ஐயோ, என்னதான் தைரியமான பெண் பிள்ளையா இருந்தாலும் காட்டுக்குள்ள கோர மிருகங்கள்லாம் வரும், அதற்கிடையில எப்படி வந்து வள்ளி காவல் காப்பாங்க அப்படின்னு தானே நீங்க சந்தேகப்படுறீங்க. வள்ளி வந்து எப்படி காவல் காத்தாங்க தெரியுமா? பரணை வச்சு அது மேல நின்னுதாங்க காவல் காத்திருக்காங்க. அது என்னன்னு இந்த பாட்டை ஃபுல்லா கேட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த கும்மி பாட்டு கேளுங்க.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
அடி அந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே ஆந்தையார் சின்ன சின்ன பச்சிகளே வந்திடாதீர், சோ சிட்டு குருவிகளே வந்திடாதீர்.
அடி அந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே ஆந்தையார் கண்ணங்கருங்காகங்களே வந்திடாதீர், அந்த கன்னி வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
அடி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே ஆந்தையார் கண்ணங்கருங்காகங்களே வந்திடாதீர், அந்த கன்னி வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
அடி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே ஆந்தையார் கொக்குகளே குருவிகளே வந்திடாதீர், அந்த கோலவர்ண பச்சிகளே வந்திடாதீர்.
அடி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே ஆந்தையார் மான்மறை மயிலினமே வந்திடாதீர், அந்த மங்கை வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
அடி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே ஆந்தையார் வடநாட்டு பறவைகளே வந்திடாதீர், அந்த வள்ளியம்மன் கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
ஏய் செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே ஆந்தையார் பன்னாட்டு பறவைகளே வந்திடாதீர், அந்த பாவை வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
ஏய் செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே ஆந்தையார் தென்னாட்டு பறவைகளே வந்திடாதீர், அந்த தெய்வவள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே அம்போடு சின்ன சின்ன பச்சிகளே ஆலோலமே, அந்த சிட்டு குருவிகளே ஆலோலமே.
அடி செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
கண்டிப்பா. அந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஹே.